பதிவு யாருக்குன்னா நம்ம வணக்கண்டா மாப்பிள்ளை தேனி அருண்குமார் இருக்குல்ல அவருக்கு, அதுக்கப்புறம் தங்கச்சி வணக்கம் உங்கள் ஷீலாவுக்கு. நான் கூட நினச்சோம்யா, என்னய்யா இந்த ஆள் வணக்கண்டா மாப்பிள்ளை வந்து இப்படி ஒரு நாள் இப்படி ஒருத்தரை திருப்பி திருப்பி அதே வார்த்தை பேசி இப்படி சொல்ல மாட்டாரே நினச்சேன். சரி, ஷீலா தங்கச்சி இப்படி குறை சொல்ல மாட்டாரே, என்னவா இருக்குன்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது தலைவருக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு வணக்கண்டா மாப்பிள்ளைக்கு அப்படின்னு. நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஒரு நிமிஷம் இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். எல்லாரும் பார்த்தீங்களா, மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு நண்பர்களே, பைத்தியம் பிடிச்சிருச்சு நண்பர்களே. அறக்க பறக்க அங்கேயும் இங்கேயுமா ஓடிக்கிட்டு இருக்காரே. ஐயையோ பங்காளி, ஏர்வாடிக்கு போக வேண்டிய கேஸ் இப்படி ஆகி போச்சே. இதான் சொல்கிறது, அடுத்தவங்கள குறை சொல்லி பேசாதையும் பேசாதையும் சொன்னால் கேட்கிறா. என்னத்தை சொல்ல, என் தங்கச்சி வணக்கமுங்க ஷீலாவை பேசினீரு. இப்போ உங்களுக்கு கடைசியில் வந்து என்னாச்சு, பாவம் பிடிச்சிட்டு. தங்கச்சி ஷீலாவை பேசினாலும் உங்களுக்கு பாவம் பிடிச்சிட்டா. இதான் சொல்கிறது, பொம்பளை பிள்ளைய வாயில் வந்து விழக்கூடாது, அது குடும்பத்தில் இருக்க நல்ல குடும்பத்து பிள்ளைய வாயில் விழக்கூடாது, ஒரு குழந்தை பெற்ற தாய் மனசை பாதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. அதான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மறுபடியும் தர்மமே வெல்லும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் கடைசியில் வணக்கண்டா மாப்பிள்ளைக்கு பைத்தியம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அதே மாதிரி ஆயிட்டு. சரி பங்காளி, இனிமேல் யாரை பற்றியும் பேசாதியும். கடவுளே, நான் யாராவது காப்பாற்றுங்க அப்புறம் வணக்கண்டா மாப்பிள்ளைய. பங்காளி, முதல்ல ஆஸ்பத்திரியில் போய் இதை காமியும். பைத்தியம் தெளியணும்னா நல்லா எலுமிச்சை பழத்தை தலையில் தேயும். அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் முதல்ல செக்கப் பண்ணுங்க, டக்குன்னு நல்ல நிலைமைக்கு வாங்க. அப்போ தான் வாட்டர் சிரத்தில் வண்டியை கழுவ முடியும். அடுத்து யாரை யாராவது குறை சொல்ல முடியும். இனிமேல் அடுத்து யாரையாவது நீங்கள் குறை சொல்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா அப்புறம் பைத்தியம் ரொம்ப முத்திரும். நீங்கள் அங்கே போகிறத பார்த்தாலே தெரியுது. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்கய்யா. நன்றி, வணக்கம் ஐயா.